ADR என்று அழைக்கப்படும் ஜனநாயக சீர்திருத்த சங்கத்தின் 2025ஆம் ஆண்டு அறிக்கையில் கடைசியாக நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் மற்றும் இடைத்தேர்தல்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்திய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த முதலமைச்சர்களின் சொத்து விவரங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி 931 கோடி ரூபாய் சொத்துக்களுடன் ஆந்திர பிரதேச முதல்வர் முதலிடத்திலும், 15.38 லட்சம் சொத்துக்களுடன் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி கடைசியிலும் உள்ளார். பொதுவாக அரசியல்வாதிகள் பெரிய அளவில் எந்தவித தொழிலிலும் ஈடுபடுவது கிடையாது. அரசியலுக்கு வந்துவிட்டால் அதில்தான் அதிக கவனம் செலுத்துவார்கள். ஆனால் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அதிலிருந்து மாறுபட்டு அரசியல் மற்றும் தொழில் என இரண்டையுமே ஒரே நேரத்தில் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால்தான் இன்றைக்கும் இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்கார முதல்வராக சந்திரபாபு நாயுடு வலம் வருகிறார். இவர் ஏப்ரல் 20, 1950 ஆந்திராவில் சித்தூர் மாவட்டத்தில் உள்ள நாரவாரிப்பள்ளி என்ற கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தார். அரசியல் வாழ்க்கையில் மிகுந்த ஆர்வம் கொண்ட இவர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து 1978 தனது முதல் தேர்தலில் சந்திரகிரி தொகுதியில் போட்டியிட்டு 28வது வயதில் சட்டமன்ற உறுப்பினரானார். 1992ஆம் ஆண்டு பொருளாதார சீர்திருத்தத்தின் போது பால் பண்ணை தொழிலில் தனியார் முதலீடு அனுமதிக்கப்பட்டது. அதனை சரியாக பயன்படுத்திக் கொண்ட சந்திரபாபு நாயுடு ஹெரிடேஜ் ஃபுட்ஸ் என்ற நிறுவனத்தை ரூபாய் 7000ல் தொடங்கினார். 1994ஆம் ஆண்டு தனது கம்பெனிக்கு நிதி திரட்டுவதற்காக பங்குகளை வெளியிட்டார். இதில் 6.5 கோடி நிதி திரட்டி தனது பால் பண்ணை வர்த்தகத்தை சந்திரபாபு நாயுடு விரிவுபடுத்தினார். ஹெரிடேஜ் நிறுவனம் கடந்த 30 ஆண்டில் இந்தியா முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டு 17 மாநிலங்களில் 3 லட்சம் விவசாயிகளுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு இந்நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. 2000வது ஆண்டில் ஹெரிடேஜ் ஃபுட் நிறுவனத்தின் வர்த்தகம் 100 கோடியாக இருந்த நிலையில் 2024இல் 4500 கோடியாகவும் தற்போது 6755 கோடி வரை சென்றுள்ளது. சந்திரபாபு நாயுடு 1994இல் முழுமையாக அரசியலில் நுழைந்தவுடன் அவரது மனைவி புவனேஸ்வரி ஹெரிடேஜ் நிறுவனத்தை கவனித்துக் கொண்டார். சந்திரபாபு நாயுடு எப்போதும் தனது சொத்துக்களை வெளிப்படையாக தெரிவிக்கக்கூடியவர். 1990களில் தனக்கு 9.99 கோடி சொத்து இருப்பதாக சொன்னவர் இன்றைக்கு 931 கோடி இருப்பதாக வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார்.